Very good. இதுதான் விநாயகா மெட்ரிக்கோட ஸ்பெஷலே. ஒருத்தர் வேணும்னு கேட்டா ரெண்டு பேரும் வரீங்க. உங்களுடைய பரந்த மனசுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்க வாழ்க்கையில. Very good. இந்தாங்க, உங்க பேரு? ஸ்ரீதர். இது அப்படியே எல்லாருக்கும் ஷோ பண்ணுங்க. ஷோ பண்றதுன்னா கீழே காட்டக்கூடாதுமா, மேல தூக்கி காட்டணும். இப்ப இதை படிங்க கண்ணா. கேர். உங்க கேஷோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கு பாத்தீங்களா, சி. அந்த சி எதை நமக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா கேர். இப்ப இன்னார வரைக்கும் நான் உங்களுக்கு சொன்னது ஃபுல்லா கேர் தான். ஒரு ஃபாதர், ஒரு மதர், ஒரு அப்பா அம்மா அவங்க ஸ்தானத்துல இருந்து குழந்தைய எப்படியெல்லாம் கேர் பண்ணுமோ அந்த கேர் எடுத்தாதான் அந்த குழந்தை அடுத்த ஸ்டெப்புக்கு நகரும். கேர்ன்றது என்னங்க? பாதுகாப்பு. கேர் பண்ணிக்கணும். என் குழந்தை எப்படினாலும் வளரணும்னா வளராது. பெரும்பாலான பெண் பிள்ளைகளை இன்னைக்கு தப்பு பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம் ஒரு மூணே எழுத்து தான், மூணே வார்த்தையில அவங்க மயங்கணும் தான். ஒரு வயசுல எவனோ ஒரு பொறிக்கு பையன் வந்து பஸ் ஸ்டாப்ல நின்று 1.5 ரூபாய் ரோஸை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு hello my dear I love you அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணுக்கு அன்னைக்கே ட்ரீம் வர ஆரம்பிச்சிடும். என்னது? லா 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 லா, அவ்வளவுதான். எவ்வளவு ரூபாய் அதுக்கு? 1.5 ரூபாயில அவன் லாலாலா பாட வச்சுட்டான். ஆனா இந்த தப்பு அவன்கிட்ட இல்ல. இந்த I love யூன்றது புனிதமான வார்த்தை, புனிதமான சொல். அது நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன்னு அர்த்தம். என் உயிரை விட மேலா உன்னை நினைக்கிறேன்னு அர்த்தம். அதுதான் I love you. இத யார் சொல்ல மறந்துட்டாங்க? பெத்த அப்பாவும் அம்மாவும் சொல்ல மறந்துட்டாங்க. உங்க குழந்தை விவரம் வந்ததுல இருந்து நீங்க வேலையில இருந்து வந்த உடனே உங்க பெண் குழந்தைய பார்த்து hello my dear I love you சொல்லி பாருங்க. அதுக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சதுக்கு சமம் அந்த குழந்தைக்கு. என் அப்பா அம்மா என்ன நேசிக்கிறாங்க, என் அம்மா என்ன ரொம்ப லவ் பண்றாங்க, அப்ப உயிரையே கொடுக்க தயாரா இருக்கு அந்த குழந்தை. அப்படி சொல்லி வளர்த்திருந்தா இன்னைக்கு ஒரு பொறிக்கு பையன் வந்து 16 வயசுல I love you சொன்னா அடுத்த செகண்ட் அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? போடா பிளட்டி ஃபூல், என்னடா நீ I love you சொல்றது? இந்த மாதிரி 1 லட்சம் I love you சொல்லி எங்க அப்பா என்ன வளர்த்திருக்கிறார், 10 லட்சம் I love you சொல்லி என் தாய் வளர்த்திருக்கிறார். நீ அவங்களுக்கு முன்னால கால் தூசுன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சு போயிட்டு அந்த பொண்ணு போயிருக்கும், வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கும். அப்ப நம்ம கொடுக்காத ஒரு விஷயத்தை எவனோ ஒருத்த கொடுத்தான் அள்ளின்னு போயிடுறான், குழந்தையோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுது. அப்போ நம்ம சின்ன குழந்தையிலிருந்தே நம்ம குழந்தைக்கு என்ன பண்ணணுங்க? கேர் எடுக்கணும். நம்ம சம்பாதிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிறத நாளைக்கு கூட சம்பாதிச்சுக்கலாம். நாளைக்கு 10,000 வருது, இன்னைக்கு குடும்ப கௌரவமே போயிடுது. அந்த 10,000 நமக்கு வேலை ஆகுமா? அந்த 10,000 வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப நம்முடைய கௌரவம் காப்பாற்றப்படணும்னா நம்முடைய குழந்தைகளுக்கு, அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, கேர் எடுக்கணும். It is most important. The same thing to you.
Don't be emotion. நான் எப்பவுமே எமோஷன் ஆகிற குழந்தைகளை விரும்ப மாட்டேன். என்னோட செஷன் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு கலகலப்பா கத்துக்கிட்டு போனோம். யாரும் கண்ணீர் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு ஹாப்பியா இருங்க. ஏ don't worry, be happy. ஹாப்பியா கத்துக்கினாதான் மனசுல நிற்கும். அழுந்தேன்னா உடனே மறந்து போயிடும். சரியா? அழ வேண்டாம், ஜாலியா கவனிங்க. ஓகே, அப்போ நாம அப்பா அம்மாவை கேர் எடுக்கணும். கேர் அவங்க மட்டும் எடுக்கிறது பெருசு இல்ல, நம்ம எடுக்கிற கேர் தான் அதை விட பெருசு. நம்ம அப்பா அம்மாவுக்கு நாம வாங்கி கொடுக்கிற பேர் தான் அவங்களுக்கு நாம சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அசட், சொத்து, அசையாத சொத்து. அதுக்கு நம்ம கேர் எடுக்கணும். வீட்டை விட்டு வெளியில கிளம்பும் போது ஒவ்வொரு அசைவுலையும் நம்முடைய தாய் தகப்பனுடைய முகம் நமக்கு தெரியணும். நீ இந்த இடத்துல இன்னைக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற, நல்லா யோசிப்பார். இன்னைக்கு இவங்க எல்லாம் நல்ல ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்துருக்காங்க, இல்ல பின்னணியில ரொம்ப கொடூரமா இருக்கும். உன்னுடைய அப்பா காலையில சந்தோஷமா போறார், ஈவினிங் சந்தோஷமா வராருன்னு தெரியுமா உங்களுக்கு? கிடையவே கிடையாது. அந்த சந்தோஷத்துக்கு பின்னால எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு அசிங்கம், அவமானம், போற வரவெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு போயிருப்ப சில வார்த்தைகளால. அந்த அவமானத்தை எல்லாம் எடுத்து மனசுக்குள்ள போட்டுட்டு சிரிச்ச மாதிரியே வந்து நடிப்பார் அப்பா வீட்டுல. பார்த்திருக்கீங்களா? ஏன்? என்னுடைய ஒரு சொட்டு கண்ணீரால என் குடும்பம் கலங்க கூடாது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துல அவருடைய பாரத்தை எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு சிரிச்ச மாதிரி நடிக்கிறார். அப்ப அந்த சிரிப்புக்கு பின்னால எவ்வளவு சோகம் இருக்கு தெரியுமா? நீ உட்கார்ந்து படிக்கிற இந்த சந்தோஷத்துக்கு பின்னால அவருடைய உழைப்பு எவ்வளவு இருக்கு தெரியுமா? நீ 3 வேளை சூடா சாப்பிடணும்னு உங்க அம்மா நினைப்பாங்க, ஆனா அவங்க கஞ்சியை தான் குடிக்கிறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நீ வேண்டான்னு விட்டுட்டு போன சாதத்துல தண்ணியை ஊத்தி அந்த கஞ்சியை கரைச்சி குடிச்சிட்டு தான் உன்னை வந்து ராஜா வீட்டு பிள்ளை மாதிரி அழகு பாக்குறாங்க உங்க அம்மா. அப்ப யார் கடவுள்? அப்ப யார் கடவுள் நமக்கு? அம்மா தான் கடவுள். நமக்காக வேர்வை சிந்துறாரே சொல்லாம, அந்த அப்பா தான் நமக்கு கடவுள். அந்த அப்பாவை என்னைக்காவது நீங்க அரவணைச்சிருக்கீங்களா? So it is also a kind of care. அப்பா அம்மா கேர் பண்றது மட்டும் பெருசு இல்லை, நாம கேர் பண்ணணும். உங்க அப்பா தான் உனக்கு சொத்து, உங்க அப்பாவுக்கு நீ தான் சொத்து. அது பாயா இருந்தாலும் சரி, கேர்ளா இருந்தாலும் சரி. நாம சினிமாவை பார்த்து தான் கத்துக்கிறோம். சினிமாக்காரன் கூட சொல்லி கொடுத்துருக்கான். ஒரு படம் அந்த ஒரு சீனுக்காகவே ஓஹோன்னு ஓடிச்சு கொஞ்ச நாளைக்கு முன்ன. அந்த நடிகர் வந்து வயசு பையனா நிறைய நடிச்சான், படம் ஓரளவுக்கு தான் ஓடுச்சு. அவன் வயசானவனா நடிச்சான், பயங்கர ஹிட் அந்த படம், கோடி கோடியா பணத்தை அள்ளி கொடுத்தது. அந்த படத்துல எல்லாரும் வெறுக்காத ஒரு காட்சி எதுன்னா அந்த கிளைமேக்ஸ் தான். தன்னுடைய பொண்ணுன்னு அவருக்கு தெரியும், என் அப்பா தான் இவருன்னு அந்த பொண்ணு தெரியாமையே படம் பூரா போகும். கடைசி கிளைமேக்ஸ் தான் தெரியும். இப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க நீ என்ன படம்னு. நீங்க பயங்கரமான ஆளுங்க அதுல. பாத்தீங்களா நான் சொன்னேன்னா விசுவாசம். அந்த திரைப்படத்துல அஜித் தான் அந்த பொண்ணோட அப்பான்றது அது கடைசியில தான் அதுக்கு தெரியும். அப்ப அந்த பொண்ணு அழும் பாத்தீங்களா, ஒரு சென்டிமெண்டான வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை தான் அந்த படத்தோட வெற்றியே. எப்படி அழுது கடைசியில சொல்லி, பொண்ணோட வெற்றிக்காக அப்பா அங்க அடி வாங்குவார், வாயெல்லாம் உடைப்பானுங்க, பிளட்டா அப்படியே பீறிட்டுன்னு வரும். அவன் நினைச்ச 100 பேரை சாத்தலாம், அந்த மாதிரி ஆள் அவன். ஆனா தன்னுடைய பெண் ஜெயிக்கணுன்றதுக்காக, தன் குழந்தை ஜெயிக்கணுன்றதுக்காக அநியாயமா 4 பேருக்கிட்ட அடி வாங்குவான். அந்த ரத்த சிந்துறதை பார்த்துட்டு அந்த பொண்ணு கத்தும். எங்கிருந்து? கிரவுண்ட், அந்த ரன்னிங் ரேஸ்ல இருந்து கத்தும். That is original sentiment. அது சினிமா, அது சும்மா நடிப்புக்கான அளவு. அந்த குழந்தை என்ன பண்ணிருக்கோம், டைரக்டர் சொல்லியிருப்பார், பாப்பா ரெடியா, ஓகே, கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னா அப்பா அவ்வளவுதான். ஐயோ ஃபீலிங் கம்மியா இருக்கே, ஓகே ஓகே கட் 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 கட்னு என்ன பண்ணிரும், உடனே சிரிக்கும். ஏன் சார் கட் சொல்லிட்டீங்க அப்படின்னும். இப்பதான் அழுதுச்சு உடனே சிரிக்கும். Because it is acting. But in real life உங்க அப்பா காலையில வேலைக்கு போறார், ஈவினிங் வரார். அவருக்கு எவ்வளவோ சுமைகள் இருக்கும், எவ்வளவோ அவமானங்கள் இருக்கும். அந்த அவமானத்தை ஒய்ஃப் கிட்ட கூட சொல்றதில்ல இப்பெல்லாம். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இன்னைக்கு எங்க நல்லா இருக்காங்க? அதெல்லாம் ஒரு காலம். கணவனையே கண் கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், இதெல்லாம் ஒரு காலத்து டயலாக். இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் கணவன் மேல பாசங்கிறது தேடி பிடிக்க வேண்டியதா இருக்கு. ஐயோ நான் ஒரு சில ஐயோ நான் நிர்மலா அம்மாவை நான் சொல்லவே கிடையாது. நீங்க இருக்கிறதுலே ஒரு தனி கேஸ். நீங்க உங்களை பார்த்து எல்லாருமே கத்துக்கணும். நீங்க சொன்ன ஆன்சர்லேயே எங்களுக்கு தெரிஞ்சது முன்ன. அதாவது நான் ஜென்ரலா சொல்றேன், அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது பாருங்க, எப்படி நீங்க அதை சொல்லலாம், நான் எங்க புருஷனை எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா மனசுக்குள்ள அப்படின்னு இருந்தா ரொம்ப சந்தோஷம், நாடும் வீடும் நலம் பெறும். ஆனா இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு புரியும். இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி இப்படித்தான் இருக்காங்களான்னு. புருஷன் வேலைக்கு போறார், ஒரு பெரிய ஆபீஸ் வேலை. ஆனா அவர் வேலை செய்யற ஆபீஸ் இந்த மாதிரி பெரிய கட்டடம், 3 அடுக்கு மாடி. ஆனா ரொம்ப நாளத்துக்கு முன்ன மாடி. அந்த ஆபீஸ்ல 100 பேர் வேலை செய்யறாங்க. நல்லா கவனிக்கணும், எத்தனை பேர் வேலை செய்யறாங்க? புருஷன் ஆபீஸுக்கு போயிட்டு வந்தார். வந்த உடனே ஒரு மாதிரி சோகமா வந்தாரு. சோகமா வந்த உடனே பொண்டாட்டி கேட்கிறா, ஏன் மாமா ரொம்ப சோகமா இருக்கிறீங்க, இத்தனை நாள் சிரிச்சுக்கிட்டே வருவீங்க, இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு மாதிரி டல்லாவே வரீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறா பொண்டாட்டி. அதுக்கு புருஷன் சொல்றான், அவனுக்கு ஒரு பழக்கம் உண்டு புருஷனுக்கு. காலையில ஆபீஸ் போவான், மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த ஆபீஸுக்கு முன்னால ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில போயிட்டு ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு, தப்பு தான் இருந்தாலும் அவருக்கு அந்த பழக்கம், ஒரு சிகரெட் பிடிக்கிறது அவருக்கு ஒரு வழக்கம். இது டெய்லி பண்ணுவார். எப்போ?
லஞ்ச் டைம்ல சாப்பிட்டுட்டு போய் ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு சிகரெட்டை அடிச்சாதான் அவருக்கு திருப்தியா. இது அவருடைய டெய்லி ஹேபிட், யார் சொன்னாலும் மாத்த மாட்டார். அந்த மாதிரி இன்னைக்கு டீ கடைக்கு போனார். அந்த கதையை சொல்றாரு பொண்டாட்டி கிட்ட. அது ஏமா கேக்குற, நான் சோகமா வந்ததுக்கு காரணம் இதுதான் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறான். என்னங்க ஆச்சு மாமா அப்படின்றத சொல்றாரு அவர். இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு நான் போனேன், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எப்பயும் போல டீ கடைக்கு போனேன், டீயை வாங்கி குடிச்சிட்டேன். அப்புறம் ஒரு சிகரெட்டை வாங்கி வாயில வச்சேன். வச்சு நான் திடீர்னு ஊதிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்துருச்சுமா. என்ன மாமாச்சு? நான் ஒர்க் பண்ண ஆபீஸு திடீர்னு அப்படியே சரிஞ்சு தரம் மட்டும் ஆகி போச்சு, 3 அடுக்கும் அப்படின்னா. பில்டிங்கே சரிஞ்சு விழுந்து போச்சான். அப்ப அந்த வேலை செஞ்சவங்க எல்லாம் எல்லாரும் செத்துட்டாங்கம்மா, நான் ஒருத்தன் தான் உயிர் பிழைச்சேன் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த அம்மா என்ன சொல்லுது? ஐயோ பாடி காத்த காளியம்மா, தாலி காத்த காளியம்மா, எல்லா அம்மாவும் என்ன காப்பாத்திட்டீங்க, நீ நான் வேண்டின சாமி தான் மாமா உங்களை காப்பாத்துச்சு, நான் கொடுத்து வச்சுவோம் அது இதுன்னு டைலாக் நிறைய பேசுறான். அப்படியே இவனுக்கு ஆனந்த கண்ணீர் வருது. இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும், நான் உயிர் பொழைச்சேன்றத அவ கோடி புண்ணியம் நினைச்சு என் பொண்டாட்டி அழுதுட்டு இருக்கிறாளேன்னு நினைச்சான். இவன் நினைக்க நினைக்கவே டிவில ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, பிளாஷ் நியூஸ். அது என்ன தெரியுமா? இன்று நடந்த அந்த விபத்தில் கட்டிடம் இடிபாட்டில் உயிரிழந்த அத்தனை பேர் குடும்பத்திற்கும் தமிழக அரசு தலா 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கி இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது, நிவாரண தொகையுடன் அந்த வீட்டில் பெண்மணிகளுக்கு கட்டாய அரசு வேலை வழங்குவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளதுன்னு வந்துருச்சு. இவ்வளவுதான் நடந்தது, வேற ஒன்றும் நடக்கல. இத படிச்ச உடனே அந்த பொம்பளை என்ன சொல்றா? அந்த சனியை முடிச்ச சிகரெட்டை விடுனா விடுறியா நீ, மனுஷனா நீ எல்லாம் அப்படின்றா. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன நடந்தது? இப்பதான் அந்த வாயை சொல்லிச்சு, தாலி காத்த காளியம்மா. அம்மு கரெக்டா ஃபீல் பண்றாங்க. இப்ப அவருக்கே தெரியும், அம்மு அம்மு சொல்ல இல்ல புருஷனான பீலிங் தான் சாமி. அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அவன் நினைக்கிறான், அடி சண்டால சிரிக்கி, இப்பதானடி ஒரு நிமிஷத்துக்கு முன்ன அந்த வாய் சொல்லுச்சு என்னன்னு, நான் உயிர் பொழைச்சது எல்லா சாமி கொடுத்த வரன்னு. அதுக்குள்ளவாது வாய் மாறி போச்சு. 20 லட்சம் ரூபாய் பணம் கவர்மெண்ட் வேலை பொம்பளைக்கு கொடுக்குறாங்கன்னதும் அவ எப்படி சொல்ல வரா? இந்த சிகரெட்டை தொலைன்னா தொலைக்கிறியா நீ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப என்ன சொல்ல வரா அவ? இந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கம் மட்டும் உனக்கு இல்லாம இருந்திருந்தா நீயும் உருப்படியா ஆபீஸ்ல இருந்திருப்ப, டீ கடைக்கு வந்து மாட்ட. ஆபீஸ்ல இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? சேர்ந்து நீயும் போய் சேர்ந்திருப்ப. உன்னால எனக்கு 20 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருக்கும், மெயினா என்ன கிடைச்சிருக்கும்? கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்ற பொண்டாட்டி இந்த காலத்துல இருக்கா. அப்ப இவங்களுக்குள்ள பாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்ப இவங்களுக்குள்ள இப்படி பாசம் இருக்கும்போது குழந்தைய எப்படி கவனிப்பாங்க?
கவனிக்க மாட்டாங்க. அப்போ அதை தாண்டி அந்த கேருங்கிற விஷயத்த நீங்க நினைச்சா எடுக்கலாம். உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்கு யோசிப்பார், இந்த முகரக்கிட்ட எத்தனை நாளைக்கு தான் பேசுறது, சொன்னா மட்டும் தீந்துற போதா பிரச்சனை, அவ இன்னும் ஏத்தி விடுவான்னு சொல்லிட்டு நிறைய அப்பா அவங்க சொல்ல மாட்டாங்க ஒய்ஃப் கிட்ட. நான் வந்து இவகிட்ட சொல்றதை விட அவங்க கிட்ட அடி வாங்கிட்டே போயிடுறேன்ட்டு போற அப்பா அவங்க எல்லாம் நிறைய பேர் உண்டு. என்ன சொன்னா தீர்த்து வைக்க மாட்டாவ, இன்னும் கிளப்பி கண்ணு காது மூக்கு வச்சு பெருசு பண்ணிட்டு நடுத்தெருவுல கொண்டாந்து நிக்க வச்சிருவா. அதனால வேண்டான்ட்டு அவர் சொல்லவே மாட்டார். ஏன் மாமா சோகமா இருக்கிறீங்க? ஒண்ணும் இல்லை தாயே, ஒண்ணும் இல்லை, நான் சோகமாக்குறதுக்கு பசி தான் காரணம், போய் சாப்பாடு போடு போன்னு சொல்லிட்டு புதுசா வச்சிருவார். ஆனா அதை தாண்டி ஒரு ஃபீல் உங்க அப்பாவுக்கு இருக்கு. அவர் சோகமா வந்திருக்கார், யாரோ அவமானப்படுத்தியிருப்பான். அந்த சோகம் போகணும்னா நீ நினைச்சா மட்டும்தான் முடியும். நீ என்ன பண்ணா போதும் தெரியுமா? என்னைக்காவது உங்க அப்பாவை ஆசையா ஹக் பண்ணி பேசியிருக்கிறீங்களா? உன்னை எத்தனை நாள் உங்க அப்பா கட்டி பிடிச்சி தோல்ல போட்டு சுமந்து உன்னை வளர்த்தாரு. ஒரு நாள் உன் தந்தைய பார்த்து அப்பா நல்லா இருக்கீங்களா, இன்னைக்கு வேலையெல்லாம் நல்லபடியா உங்களுக்கு முடிஞ்சுதான்னு சொல்லி ஒரு அரவணைப்போடு ஒரு கட்டி பிடிச்சி ஒரு வார்த்தை பேசி பாருங்க. 10 கோடி கிடைச்சாலும் அந்த சந்தோஷம் உங்க அப்பாவுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அரவணைப்புலதான் அப்பாவுக்கு சொத்தே இருக்கு. எவ்வளவு சோகம் இருந்தாலும் உன்னுடைய அந்த சின்ன அரவணைப்புல அப்பா அந்த உலகத்தையே மறந்து கஷ்டத்தை ஃபுல்லா மறந்து உனக்காக உழைக்க தயாராயிருவார். அது யார் கையில் இருக்கு? உங்க கையில தான் இருக்கு. சோ இனிமேல் நீங்க தாராளமா உங்க அப்பாவை அரவணைக்கலாம், தப்பே கிடையாது. நீ எவ்வளவு பெரிய பிள்ளை ஆனாலும் உன் தந்தைக்கு நீ குழந்தைதான். நீ பெரிய பிள்ளை பெரிய பையன்லாம் இல்ல, அவருடைய ரத்தம் தான் உன் உடம்புல இருக்கு, அவருடைய டிஎன்ஏ தான் உன் உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. சோ உன்னுடைய அப்பாவை அரவணைக்கிறதுக்கு நீ எந்த விதத்துல யோசிக்கவே வேண்டாம். அப்பாவை அரவணைச்சுப்பார். அது எப்படி சொல்லு, அப்பா அப்படின்னு எல்லாம் பாசமே வராது. அந்த ஃபீலை காட்டு. சினிமாவுல சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அப்பா கிட்ட பேசு. அப்பான்றதுக்கும் எப்பா அப்படின்றதுக்கும் அப்பா அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே ஃபீல் பண்ணி சொல்லிப்பாரு அப்பா கிட்ட. எப்படி அப்படி அப்படி ஸ்லோ மோஷன் அப்பா கிட்ட ஓடி வந்து பாரு, எப்படி இருக்கும்? ஐயா உங்களை தான் ஏன் சொல்றேன், எப்படி சொன்னா அப்பாவுக்கு சந்தோஷம் வரும்? என்னையா கலெக்டருக்கு கேக்குமா நீங்க போடுற சவுண்டு? டீ கடைக்கே கேட்காது நீங்க பண்றது. எங்க கமான், அப்பாவை எப்படி ஃபீல் பண்ணி கூப்பிடலாம் அப்பா முன்னால? பாதி பிள்ளைங்க தான் அப்பாவை கூப்பிடுதாட்டு இருக்குது, மத்தவங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை? நல்லா சத்தமா அப்பாவை ஃபீல் பண்ணி கூப்பிடுங்க பார்க்கலாம். இதை செய், நீ நினைச்சதை விட பல மடங்கு உங்க அப்பா கிட்ட இருந்து உனக்கு கிடைச்சிரும். இந்த டெக்னிக் உங்ககிட்ட இருக்கு, நம்மளுக்கு அதுவும் கிடையாது. என்ன பண்ணாலும் அந்த ஆம்பளை பையனுக்கு பொழைக்கவே தெரியாது அப்பா கிட்ட. இந்த ஆம்பளை பையன் போய் உத வாங்கின்னு வர்றதா மிச்சம். எல்லாரும் கொண்டாடுற பண்டிகை என்ன? பொங்கல். பொங்கலுக்கு இவன் போய் எப்படி ட்ரெஸ் கேட்பான் அப்பா கிட்ட? அவருக்கு 1000 பிரச்சனை இருக்கு. இவன் போய் கேட்கறது எப்படியே, அப்பா ஆ என்னடா அடுத்த வாரம் பொங்கல் வருது, ஆமாப்பா அதுக்கு என்ன கிளம்புனிடுவார் அவரு. அவன் என்ன கேட்க வரான், பொங்கல் வருது என்னமோ இவரு கை கால் ஒரு இடத்துல நிக்காது. பொங்கல் வருது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 4 ட்ரெஸ் எடுக்கிறாங்க, அதுக்கு எனக்கும் எப்ப ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், கையில கட்டை எடுக்கிறதுக்குள்ள ஓடி போயிருன்னுவார் அப்பா. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு ஃபீலிங்ல உட்கார்ந்துருக்காரு. இவன் கேட்ட ஸ்டைல எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரியே இருக்கு, உனக்கு ஒரு ஜட்டி கூட கிடையாது போடான்னுவாரு. முடிஞ்சா கதை பொங்கல். இவன் 4 ட்ரெஸ் எதிர்பார்த்தான், கடைசியில ஜட்டி பனியனே கிடைக்கல. ஏன்னா அவன் கேட்ட ஸ்டைல் வெறுப்புல வெறுப்பு சேர்த்துறான். ஆனா அந்த பிள்ளை இருக்கு பாத்தீங்களா, பொட்ட பிள்ளைங்க, இதுங்க தான் புத்திசாலிங்க. இது என்ன பண்ணும் தெரியுமா, அப்பா கிட்ட அப்படியெல்லாம் போய் ட்ரெஸ் கேட்காது. அப்பா டயர்டா வந்து வேலையில இருந்து வந்து கட்டில மேல படுக்கிற ஸ்டைலை வச்சு பொட்ட பிள்ளை கண்டுபிடிச்சிரும் அப்பா என்ன மூட்ல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அவர் தூங்குற சவுண்ட்லயே தெரியும். அவர் நல்லா படுத்த உடனே அப்படின்னா அப்பா பயங்கரமா உழைச்சிட்டு வந்திருக்காருன்னு அர்த்தம். தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கலாம்னு அர்த்தம். கொஞ்சம் அங்கங்க பண்ணாத்துன்னு அவர் எதோ ஏதோ பேசுவாரு ஆணுவாரு, மறுபடியும் இப்படி திரும்பி எதுன்னு ஒரு மந்திரமெல்லாம் சொல்லுவார். அப்படின்னா பாவம் அப்பா ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டது கிடைக்காம வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அதான் தூக்கத்துல புலம்புறாரு. இதை தெரிஞ்சு பொண்ணு என்ன பண்ணும் தெரியுமா, போய் அப்பாவை எழுப்பாது. நம்மளால போய் எழுப்பி உதவாகின்னு வந்துட்டான், ஜட்டியும் கிடைக்கல கடைசியில. இப்போ புள்ள என்ன பண்ணுதுன்னா, அப்பா தூங்கிட்டு இருக்கும்போது கட்டில பார்க்கும், அப்பாவோட ஃபேஸை பார்க்கும், அப்படியே அந்த அப்பியரன்ஸை பார்த்துட்டு லேசா என்ன பண்ணும் தெரியுமா, அந்த கட்டில அப்பா கால் பக்கம் போய் உட்காந்து அப்படி மெதுவா ஒரு ப்ரெஷர் அப்படி அப்படி அழுத்தும் போது அப்பாவுக்கு வரும் பாருங்க ஒரு பாசம். அப்படியே லேசா கண் முழிக்கும் போது சொர்க்கத்துல இருக்கிற ஒரு ஃபீலிங் அப்பாவுக்கு இருக்கும். யாரா இப்படி நம்மளை டச் பண்றாங்கன்னு பார்த்தா கால் மிதியில தன்னுடைய செல்ல குழந்தை, பெண் குழந்தை ஆசையா உட்காந்து மெதுவா அமுத்திட்டு இருக்கும். அது அழுத்தும் போதே அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு என் புள்ள ஏதோ அப்ளிகேஷன் எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு. அப்பா எந்திரிச்சதுமே என்னடா செல்லம் என்ன வேணும் அப்படின்னு பிள்ளையோட டெக்னிக் பாத்தீங்களா, அவன் கேட்டே கிடைக்கல, இந்த பொண்ணு இன்னும் வாயே திறக்கல. இப்ப அவரே கேட்கிறார், என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு. உடனே இந்த பொண்ணு ஆரம்பிக்குது, அப்பா நம்ம dharmapuri யில எந்த சில்க்ஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ்? ஆளுக்கு ஒண்ணு தீபா சில்க்ஸா? சரி, நம்ம dharmapuri யில தீபா சில்க்ஸ்ல எங்களை மாதிரி வயசு பொண்ணுங்களுக்கெல்லாம் பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்காம்பா. அது நான் சொல்லலப்பா, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுது, அப்படியே காலை அழுத்திக்கிட்டே இருக்கு மெதுவா. இது ஒரு அக்கு பிரஷர்.
1 லட்ச ரூபாய் கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நிகரானது கிடையாது. தன்னுடைய செல்ல குழந்தை அப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குது. இது என் ஃப்ரெண்டுக்கு சொன்னாங்கப்பா. சரி, உடனே அப்பா என்ன கேட்கிறாரு? சரிடா, உனக்கு எத்தனை செட்டு வேணும், உனக்கு அதுல எந்த மாடல் வேணும்னு கேட்கிறாரு. இப்பயே அந்த பொண்ணு பொழைக்க தெரியுது பாரு எப்படி. அப்பா, நான் உங்க புள்ள, நான் என்னைக்காவது கேட்டிருக்கிறேன்னா 4 கலெக்ஷன் வந்திருக்குன்னு என் ஃப்ரெண்டு சொன்னா. யார் சொன்னா? கோமதிக்கு சொன்னவ யாரு? கோகிலா சொல்லியிருக்கா. கோகிலா தான்ப்பா சொன்னா 4 கலெக்ஷன் வந்திருக்கு, எனக்கு நீங்க எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்கப்பா அப்படின்னு முதல்ல பிட்டை போடுறது. அப்ப அப்பாவுக்கு இன்னும் பாசம் அதிகமாகும். பாரு, இது புள்ள. அங்க ஒரு சோமாரி என்ன பண்ணா, வந்து என்ன நெஞ்சில உதைக்கிற மாதிரி கேட்கறான். அந்த படுவாவுக்கு கடைசி வரைக்கும் கிழிஞ்ச ஜட்டி தான் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாரு. உடனே கேட்குது அந்த பொண்ணு, அப்பா நான் உங்க புள்ள, உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பல, எனக்கு ட்ரெஸ்ஸே வேணாம் விடுங்கப்பா அப்படின்ட்டு மறுபடியும் அடுத்தது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பாருங்க அப்பா போய் இதாங்க, இது அப்பாவுக்கு அழகு. பாருங்க, அப்பாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடுங்க. சார் உங்க நேம் சார்? செல்லதுரை. செல்லதுரையோட குழந்தைங்க இருக்கீங்களாடா இங்க? யாரு? ஐயா, நீ கொடுத்து வச்சவையா நீ. உண்மையிலேயே கடவுளை என்கிட்ட வரம் கேட்டா நான் கண்டிப்பா செல்லதுரை சாருக்கு புள்ளையாதான் பிறக்கணும் மறுபடியும் கேட்பேன். ஒரு அப்பாவுக்கு அழகு அதுதான். பாருங்க, நான் சொல்லவே இல்லை, அவர் வாயில வந்துருச்சு. இந்த பாப்பா எனக்கு எதுவும் வேண்டாம்னா 4 செட்டுமே கிடைக்குதுன்னு அர்த்தம் அவளுக்கு. அப்பா முடிவு பண்ணிட்டார், 4லுமே ஒண்ணு எடுத்துக்கடா போடா அப்படின்னு சொல்லிட்டார். நல்ல தகப்பனுக்கு அதான் அழகு. கேட்காமையே தகப்பன் கொடுக்குறாரு பாத்தீங்களா, அதுதாங்க சார். இந்த அப்பா பிள்ளைக்கு ரெண்டு ரெண்டு குவைத் சாக்லேட் கொடுத்துருங்க சார். சார் போங்க வாங்கிட்டு வந்துருங்க.